Vanathi Srinivasan முதல்ல வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர், அன்னபூர்ணா ஹோட்டல் கோயம்புத்தூர். அவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை தெரியாது.
நைட்டை நைட்டாக பயன்படுத்தி உட்கார வச்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. நிம்மி மாமியுடைய அராஜகம், பவர் கையில் இருந்து அராஜகம்.
ஆக்சுவலாக மிரட்டுறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை சார். இவன் ஜனநாயக நாட்டில் ரைட்ஸ் தானே. அதுவும் நான் தமிழ்நாட்டில் வந்து போய் மிரட்டிட்டு போக முடியுமா? தமிழ்நாடு மிரட்டுறதுக்கு ஒரே குரூப் மட்டும் தான் முடியும், வேறு எவனாலையும் மிரட்ட முடியாது.
ஏன்னா இந்த அம்மா மிரட்டி இது பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்களே, அதனால் அவங்கள வந்து மிரட்டி இந்த மாதிரி நீ மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா உன்னோட முடைக்கணும்னு சொல்கிறாங்க வியாபாரம் பிஸ்னஸை.
ஒரே ஒரு இட்லி மேலே ஒரு ஒரு மிளகாத்தூள் ப்ளஸ் நெய் போட்டிருக்கானுங்க, நூறுரூவா ஒரு இட்லி. அந்த அநியாயம்லாம் தேவையா?
நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் விட்டுவிட்டு அன்னபூர்ணா ஹோட்டலுக்காரன் என்ன பேசுறானாக்கா, அவன் என்ன சாதாரணா? அவனுக்கு டேக்ஸ் கட்டுறது ஏற்கனவே வேட்டு கீட்டுன்னு வசூல் பண்ணிட்டு இருந்தான், அதெல்லாம் என்ன கிடையாது. சர்வீஸ் டேக்ஸு வேட்டுலாம் போட்டு முன்ன முன்ன சம்பாரிச்சிட்டு இருந்தான், அது என்ன கிடக்கு? அன்றைக்கி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கே அவனுங்க டேக்ஸ் ஒழுங்காக கட்ட மாட்டானுங்க.
இவன் உத்தமனா? இவன் ஹோட்டலுக்காரன் வச்சு உத்தமனா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். உத்தமனா சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். நான்
Tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இன்றைய மக்கள் கருத்தில் மக்கள் கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய ஜிஎஸ்டி கலந்தாய்வில் அன்னபூர்ணா உணவகத்தின் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து ஜிஎஸ்டி குறித்தான நிறைய பிரச்சனைகளை பற்றி விவாதம் வைத்திருந்தார். அதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்களும் நிறைய விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அந்த கலந்தாய்வு முடிஞ்ச உடனே நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஸ்ரீனிவாசன் அவர்களும் பேசிய ஒரு காணொலி திடீர்னு வெளியே வந்துச்சு. அது திடீர்னு நிறைய வைரலுமே ஆச்சு. அந்த வீடியோ வைரலானதுக்கு அப்புறமா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி ராகுல் காந்தி அவர்கள் வந்து நிறைய கண்டனம் தெரிவிச்சிருந்தார். தமிழகத்தில் திமுக போன்ற கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சதா பேசியிருக்காங்க. இது குறித்து நாளைக்கு காங்கிரஸ் தலைமையில் அன்னபூர்ணா உணவகத்தின் முன்பு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க போதான், அதில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது குறித்து நமது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு மக்கள்கிட்ட கேட்டுருவோம் வாங்க.
வானதி சீனிவாசன் முதல்ல வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர், அன்னபூர்ணா ஹோட்டல் கோயம்புத்தூர். அவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை தெரியாது.
ஆக்சுவலி ஸ்வீட்டுக்கு ஒரு ஒரு இப்போ டேரிஃப் இருக்குது, பேக்கரிக்கு ஒன்று இருக்குது, டிஃபனுக்கு ஒன்று இருக்குது. அவர் மூணும் ஒரே கடையில் பண்ணுறாரு. அதை பற்றி தான் அவர் கேட்டது. அவர் கேட்டதுலேயும் தப்பு இல்லை, கவர்மெண்ட் மேலேயும் தப்பு கிடையாது.
ஜிஎஸ்டி குறித்தான
அவர் உண்மையாக தான் பேசினார். அவர் பேசின அத்தனை உண்மை, நியாயம். நைட்டை நைட்டாக பயன்படுத்தி உட்கார வச்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. நிம்மி மாமியுடைய அராஜகம், பவர் கையில் இருந்து அராஜகம், அவர்தான். அவர் மன்னிப்பு கேட்கக்கூடாது.
அதை இவங்க வந்து வேலண்டியர் வந்து மன்னிப்பு கேட்கறது ரொம்ப தவறு சார். அதாவது எப்படி ஆனால் இவங்க வந்து மிரட்டி வந்து கேட்குறாங்க. அது வந்து ஏன்னா அவர் நேராக கரெக்டாக தான் இது பண்ணி போகிறாரு.
தனிப்பட்ட முறையில் போய் மன்னிப்பு கோரினாலும் தெரில, நிர்மலா சீதாராமன் மற்றும் Missus Vanathi இருக்காங்க. திடீர்னு சட்டுன்னு எழுந்துக்கிறாரு. பட் நமக்கு அந்த ஆடியோ கிளாரிட்டி கிளியராக கிடைக்கல. பட் அப்படி அவர் மன்னிப்பு கோரினார், அவங்க மூலியமாக த்ரெட்டன் பண்ணி மன்னிப்பு கோரினா தவறான விஷயம் தான் அது. ஸோ அதுக்குண்டான அந்த ஆக்ஷன்ஸ் கண்டிப்பாக அகைன்ஸ்ட் சென்ட்ரல் மினிஸ்டர் எடுத்தே ஆகணும். பட் நமக்கு அவர் அந்த மன்னிப்பு கோரினான்றது தெரிய கிளாரிட்டி கிடைக்கல. அதில்
ஜிஎஸ்டி பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க, தப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஜிஎஸ்டி போட்டால் தான் ஒரு இது வந்து நாட்டோட பொருளாதாரம் வரும். ஹோட்டலுக்காரன் ஒன்றும் அந்தளவுக்கு உஷார் இல்லாதவங்க கிடையாது. ஒரு பத்து ரூபா மாவை வாங்கி என்ன பண்ணுறான், இப்போ நாற்பது ரூபா ரெண்டு இட்லி விற்கிறானுங்க. ஜிஎஸ்டி போட்டால் தான் அங்கே மக்களுக்கு அங்கே வரி பணம் போகும், நம்ம பாலங்கள் எல்லாமே கட்டுவாங்க எல்லாமே.
இதில் இடையில அண்ணாமலை வந்துட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு? பாரதிய ஜனதா இந்த வீடியோ ரிவீல் பண்ணது மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு? கொடுக்கல. அப்போது அவங்களே குழப்பம் நிறைய இருக்கு.
இப்போ நீங்கள் யார் மேலே தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக மிரட்டுறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை சார். இவன் ஜனநாயக நாட்டில் ரைட்ஸ் தானே. அதுவும் நான் தமிழ்நாட்டில் வந்து போய் மிரட்டிட்டு போக முடியுமா? தமிழ்நாடு மிரட்டுறதுக்கு ஒரே குரூப் மட்டும் தான் முடியும், வேறு எவனாலையும் மிரட்ட முடியாது.
யார் சார் அந்த குரூப்பு?
அது ஏன் சார் உங்களுக்கு பொலிட்டிக்கலாக யார் மிரட்டுவா? வீடு வீடு பூந்து உங்களை மாதிரி யூடியூபர்லாம் பூந்து அடிக்கிறவன் யார்? அவனுக்கு தான் செய்வானுங்க. மற்றபடி ஜன இன்னும் ஜனநாயகம் சாபமாக தான் இருக்குது நம்ம நாட்டில். ஸோ இதில் யாருனாலும் பேச ரைட்ஸ் இருக்குது.
கேட்டது நூற்று நூறு உண்மை, கரெக்டு. பண்ணுக்கு பாரி இல்லை, ஜாம்புக்கு ப பதினெட்டு பர்சன்ட் போட்டுருங்க. இது எப்படி நான் கம்ப்யூட்டர் திணறுன்றாரு. அவர் உண்மையாக தான் பேசியிருக்காரு, தப்பாக பேசல. அவர் பேசினதெல்லாம் உண்மை, நியாயம்தான். இவங்க பவரில் இருக்கிற ராத்திரி ராத்திரி அவர் பயன்படுத்தி மன்னிப்பு கேளு, இல்லாட்டா நீ ஹோட்டலை வச்சு நடத்த மாட்டே, ரைடு விடுவோம் பயன்படுத்துறாங்க. அவரும் பயந்து போய் மன்னிப்பு கேட்டார். நானும் தான் மன்னிப்பு கேட்டிருக்க மாட்டேன். இப்போ நான் சொன்ன உண்மையை தான் பேசுனேன். தப்பாக பேசினா மன்னிப்பு கேட்கலாம். நான் உண்மையை பேசுனேன், அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கிட்டுவேன். நான் திரும்பி உள்ளே வைக்க போகிறேன், அவள் தானே என்ன பண்ண, உள்ளே தான் வைக்க போகிறேன், வச்சுக்கோ.
ஏன்னா இந்த அம்மா மிரட்டி இது பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்களே, அதனால் அவங்கள வந்து மிரட்டி இந்த மாதிரி நீ மன்னிப்பு கே கேட்கணும், இல்லைன்னா உன்னோட முடக்கிடுவேன்னு சொல்கிறாங்க. வியாபாரம் பிஸ்னஸை எதிர்கட்சிக்காரங்க சொல்கிறது கரெக்ட் தான். ஏன்னா மிரட்டி தான் அவங்க அந்த ஆட்சியை அவங்க இது பண்ணுறாங்க. அது தவறு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
வானதி ஸ்ரீனிவாசன் இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பதிமூணு பத்தொம்பது மிஸ்டு கால் கொடுத்துருந்தாரு. அவர் எனக்கு ஒரு சகோதரர் மாதிரி தான் மெசேஜுமே அனுப்பியிருந்தாரு. உங்கள் மேடையில் வச்சு அப்படி பேசுனது தவறு தான், மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு.
இல்லை, அந்த அந்த கருத்தரங்கத்தில் வந்து அவர் மிஸ்ஸஸ் வானதியை மென்ஷன் பண்ணுறாரு. அதாவது அந்த அம்மா வந்து தன் கடைக்கு சாப்பிட்றதாகவும் ஜிலேபி சாப்பிட்றதும் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த கருத்தரங்கம் முடிஞ்சு அந்த அம்மா தனியாக டிபேட்டை சொல்கிறாங்கன்னா நான் இப்போ சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் முரண்பாடுகள் நிறைய இருக்குது. நம்ம அது ரெண்டு பேரும் த அந்த பேசுறது பார்க்கும்போது, கிளிப்பிங்ஸ் பார்க்கும்போது ரெண்டு பேரும் முரண்பாடு கருத்து சொல்கிறாங்க. நம்ம இதை வச்சு ஒரு முடிவு வர முடியாது. பட் என்ன நடந்ததுன்னு தெரியலை. அவருக்கு ரைட்ஸ் இருக்குது. ரெஸ்டாரண்ட் அவர் வந்து ரெண்டு மூணு இதில் வந்து ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்கான்னு கேள்விப்பட்டேன். இன்னொன்றுலேருந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அப்படி இருக்கும்போது மற்றவங்க சார்பாக, ரெஸ்டாரண்ட் சார்பாக, ஃபுட் ரெஸ்டாரண்ட் சார்பாக ஒரு கோரிக்கை தான் வைக்கிறாரு. கருத்து டெலிவர் பண்ணுறாரு, அவ்வளோதான். அது ஏற்றுக்கிறதும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதும் சென்ட்ரல் மினிஸ்டரோட இதுதான். அப்படி இருக்கும்போது அவர் கூப்பிட்டு மிரட்டினாங்கன்னா நமக்கு தெரியல. பட் ஆனால் அவங்க பேசுகிறச்சே திடீர்னு சட்டு எழுந்து கையெழுத்து கும்பிட்றாரு. அது அப்பாலஜி கேட்குறாரா இல்லை வேறு ஏதாவது கர்டசி விஷயம் தெரியல எனக்கு.
இவங்க வந்து சொன்னது தப்பு கிடையாது. ஏன்னா இவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான். ஒன்றும் அவங்க வந்து அவங்களுக்கும் பாக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு போகிறது கிடையாது.
எல்லாம் ஆடம்பரமாக செலவு பண்ணும்போது இவங்க வந்து ஒரு கல்யாணத்துக்கு சிப் சிக்கனமாக தான் பண்ணுறாங்க. ஒன்றும் பெரிய குறைகள்லாம் கிடையாது அவங்கள மீறி. இவனுங்க சம்பாதிக்கிறதுக்கு ஹோட்டலுக்காரன் ஒரு ஒரு ஹோட்டலும் சம்பாதிக்கிறோம். சரவணபவன் ஒன்று வச்சான், ஒன்று வச்சோன்னே இப்போ எத்தனை பிரிவாகி எவ்வளோ வச்சுருக்கானுங்க நீங்களே சொல்லுங்கள். அவங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டால் மக்களுக்கு தான் போய் சேரும் அந்த பணம். வந்து பொருளாதாரம் வந்து என்னென்னா ஹோட்டலுக்காரனுக்கே போய் சேரக்கூடாது. இப்போ வந்து ஒரே ஒன்றும் இல்லை, ஒரு அரிசி மாவு ஒரு உளுத்த மாவு ரெண்டும் போட்டு அரைச்சி போடுறானுங்க. அதுக்கு ரெண்டு இட்லிக்கு தேவையா? நாற்பது ஐம்பது ரூபா தேவையா? நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தேவையா? ஈகா தேட்டராண்டா புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க வெளியே தேட்ரு எதிர்க்க. ஒரே ஒரு இட்லி மேலே ஒரு ஒரு மிளகாத்தூள் ப்ளஸ் நெய் போட்டிருக்கானுங்க, நூறுரூவா ஒரு இட்லி. அந்த அநியாயம்லாம் தேவையா?
அப்படின்னு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறது யார்?
காங்கிரஸ் கட்சி தலைவர்கள்.
ஆமாம், அவனுக்கு வேறு வேலை. எல்லாம் வயசாகி போனவனுங்கம்மா, பொழுது போகிறதுக்கு டைம் பாஸ் ஆகுது. நாட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. இந்த ஒரு பத்து வயசு புள்ள அமிஞ்சிக்கரையில் ரேப் பண்ணியிருக்கானுங்க, கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்கானுங்க, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் விட்டுவிட்டு அன்னபூர்ணா ஹோட்டலுக்காரன் என்ன பேசுறானாக்கா அவன் என்ன சாதாரணடா? அவனுக்கு டேக்ஸ் கட்டுறது ஏற்கனவே வேட்டு கீட்டுன்னு வசூல் பண்ணிட்டு இருந்தான், அதெல்லாம் என்ன கிடையாது. சர்வீஸ் டேக்ஸு வேட்டுலாம் போட்டு முன்ன முன்ன சம்பாரிச்சிட்டு இருந்தான், அது என்ன கிடக்கு? அன்றைக்கி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கே அவனுங்க டேக்ஸ் ஒழுங்காக கட்ட மாட்டானுங்க. வேட்டு போட்ட டைமில் ஒவ்வொரு பிஸ்னஸ் பீப்புளும் ரெண்டு பில்லு போட உண்டு தெரியல. ஆனால் இன்றைக்கி ஜிஎஸ்டின்னு வந்துட்டு ஓரளவுக்காவது கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருதுன்னு நினச்சிட்டு போங்கன்றேன்.
அந்த வீடியோ வெளியே வந்ததுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டிருந்தார். அந்த வீடியோ வெளியே விட்டுருக்க கூடாது நாங்கள் அப்படின்னு நினச்சி ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்டார்? ஏன் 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 வெளியே விட்டோம் முதல்ல?
அந்த அந்த
வெளியே வெளியே விடக்கூடாதுனாக்கா வெளியே விடக்கூடாது. வெளியே விட்டாச்சு இல்லை, அதுக்கப்புறம் அதுக்கு என்ன சொல்யூஷனும் அதான் பண்ணணும்.
இப்போ அவர் வந்து லண்டனில் இருக்கார், விட்டது வந்து இந்த பாஜகவினர்.
ஆல் இண்டியா லெவலில் பரவிட்டுங்குது, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. அவர் கோயம்புத்தூரில் பேசினார் சீனிவாசன், அது ஆல் இண்டியா லெவலில் ப பரவிட்டது. அதுதான் அவங்க ரொம்ப ஆடிட்டாங்க இவங்க. டென்ஷன் ஆகி போச்சு மாமி, டென்ஷன் ஆகி போய் மன்னிப்பு கேளு சொல்லிட்டு அவர் மன்னிப்பு கேட்க வச்சு அதை இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஐயா, இப்போ இதுக்கு காங்கிரஸ் கட்சியோட தலைவர், அந்த காங்கிரஸ் கட்சியோட எம்பி ராகுல் காந்தி அவர்கள் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு நியாயம் தானே இது. இது மாதிரிலாம் எதுக்கு கருத்து சுதந்திரம் இல்லை? அவங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்க, தப்புனா தப்புன்னு சொல்லு, கரெக்டாக கரெக்டுன்னு சொல்லு. அவரை கூட்டு போய் ராத்திரி ராத்திரி பயன்படுத்தி உட்கார வச்சு மிரட்டி மன்னிப்பு கேட்க சொல்கிற. அதுவும் ஏன் சின்ன மன்னிப்பு கேட்குறாரு இவர். கவனிச்சிங்களா? உட்காந்து மன்னிக்கல, ஏன் சின்ன மன்னிச்சிருமான்ற. அப்போ நீ எவ்வளோ மிரட்டிட்டு போகிற?
அண்ணாமலை அவர்களை வந்து எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் இல்லையா? ஸோ ஏதோ நடந்திருக்குன்னா மன்னிப்பு கேட்குறாரு. சும்மா மன்னிப்புக்குன்னு அவசியம் இல்லை, அவருக்கு ஒரு வேலையும் கிடையாது. எதுக்காக மன்னிப்பு கோர்றான்னு தெரியல. அப்படி பேசியிருக்கிறது.
அவர் வந்து அந்த வீடியோ வந்து வெளியவே விட்டுருக்க கூடாது. இது வந்து
எஸ், அந்த வீடியோ இஷ்யூ பண்ண வெளியிட்டது யார்? ரிலீஸ் பண்ணது யார்?
பாஜக
ஒரு ரூமுக்குள்ள நடந்த ஒரு விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணி இஷ்யூ ரிலீஸ் பண்ணது யார்? அதை பாஜக இல்லையா?
பாஜக
அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு மோட்டிவ் இன்டென்ஷன் கண்டிப்பாக இருக்குன்னு தெரிய வருது, அவ்வளோதான்.
ம்
கண்டிப்பாக கண்டனத்துக்குரியது.
ஸோ அப்போ இது வந்து இன்டென்ஷனலாகவே பிஜேபி பண்ணது தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பிஜேபின்னு சொல்கிறது எனக்கு அதுக்கு சொல்ல தோணும். பட் பொலிட்டிக்கலாக கொண்டு போக விரும்பல. பட் டிபே ஒரு வந்து ஒரு கருத்தரங்கம் வைக்கிறாங்க. முதலீட்டாளர்கள் வந்து தன்னோட கோரிக்கையை சொல்கிறதுக்கும் ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் உணவக ரெஸ்டாரண்ட் சார்பாக அவர் ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. அதை ஏற்றுக்கு நிவர்த்தி பண்ணுறதும் பண்ணாதும் அவங்களுடைய கடமை, அவ்வளோதான்.
இவன் உத்தமனா? இவன் ஹோட்டலுக்காரன் வச்சுருக்கவன் உத்தமனா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். உத்தமனா சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். நான் அவங்க பண்ணுறது தப்புன்னு நான் ஒத்துக்கிறேன். இவன் ஒரு ஹோட்டலுக்கு பத்து ஹோட்டலு கட்டுறாங்க, பத்து ஹோட்டலுக்கு நூறு ஹோட்டல் ஆகுது. அப்போனா ஒரு ஹோட்டலுக்கு அழகாக நீ நம்ம சாப்பிட்ற ஐட்டத்துக்கு வந்து கம்மி பண்ணி தான் இது பண்ணணும். அதை விட்டு நீ வந்து இது பண்ணுற, இவ்வளோ வரி போடுறன்னா அது மக்களுக்கு தான் போய் சேரும். அது அந்த வரி வந்து ஒரு ரெண்டு பிரிட்ஜு மூணு பிரிட்ஜு மேம்பாலம் எல்லாம் கட்டுவாங்க. இப்போ கூட ட்ரெயின் வந்திருக்கு, சென்னையில் ட்ரெயின் வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. அந்த வரி போடுறதால தான் வருது.
இந்த வேங்க வயலில் இன்னைய வரைக்கும் ஒரு அக்யூஸ்டை பிடிக்கல, ஒரு துப்பு கிடையாது, ஒரு அக்யூஸ்டை பிடிக்குது இந்த அரசாங்கத்துக்கு. அப்புறம் புதுசாக இவன் போய் இவன் வீட்டு வாசலில் போய் காங்கிரஸ்காரன் போராட்டம் பண்ண போகிறாங்களா? அன்னபூர்ணா வாசலில் போராட்டம் பண்ணி என்ன பிரயோஜனம்? நேராக பிஜேபி கவர்மெண்ட் முன்னாடி போய் போய் போராட்டம் பண்ண சொல்லுங்கள். அவங்க தானே இப்போ இப்போ வெளியே விட்டாங்கன்னு சொல்லிங்க. இல்லை பிஜேபி தலைவர் வீட்டில் போய் போராட்டம் பண்ண சொல்லுங்கள். அன்னபூர்ணா ஹோட்டலுக்காரன் என்ன பண்ணுவான்? அவன் கஸ்டமர்ஸ் ஒரு நாள் வியாபாரத்துக்கு எடுக்க போகிறாங்க, வேற என்ன
வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு நைட்லேருந்தே அவர் கால் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு ஒரு ஒரு அண்ணன் மாதிரி தான்.
ஆமாம்மா, அந்த மாதிரி. அதான் ஓசியில் போய் டெய்லி குலோப் ஜாம் சாப்பிட்டு வருவார், காசு கொடுக்காது ஹோட்டலில் போய். அவர் தான் சொல்கிறாரு, குலோப் ஜாம் சாப்பிட்றாங்க, ஸ்வீட் சாப்பிட்றாங்க, காசை கொடுக்க மாட்டாங்க. அவர் தான் ஓப்பனாக பேசுகிறாங்க சீனிவாசன். அவர் நான் மறைச்சா பேசுனார். அவர் டெய்லி எங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க, குலோப் ஜாம் சாப்பிடுவாங்க, காரம் சாப்பிடுவாங்க, ஆனால் காசு கொடுக்க மாட்டாங்க, கேட்டால் மிரட்டுவாங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஐம்பது பேர் முன்னாடி தான் பேசுகிறார் அவர்.
இதை வந்து அரசியல் நினைக்கிறீங்களா இல்லை சர்வாதிகாரம்னு நினைக்கிறீங்களா?
சர்வாதிகாரம் பாசிசம், சர்வாதிகாரம் பாசிசம். ஏற்கனவே வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னா வெங்காயம் சாப்பிட்ற ஃபேமிலி நாங்கள் இல்லைன்னாங்க. இந்த மாமி தான் வெங்காயம் மட்டும் இல்லை, பூண்டை சாப்பிட மாட்டாங்க நாங்கள். அப்புறம் பெட்ரோல் ஏறி போச்சுன்னா ஏன் வண்டியில் போகிறீங்க, சைக்கிளில் போங்க நாங்கள். இது இதெல்லாம் ஒரு பேச்சா? இதெல்லாம் பெட்ரோல் ஏறி போய் குறையுமானாக்கா வண்டியில் போகாதீங்க, காற்று கா காற்று மாசுபடையும், சைக்கிளில் போங்க, எக்ஸசைஸ் நாங்கள். இதெல்லாம் எங்களுக்கே தெரியுமா, நீ சொல்லாதம்மா.
இப்போ சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கேட்ட கேள்விகள் என்ன தப்பு இருக்குது, மன்னிப்பு கேட்டாலும் அவர் கேட்ட கேள்வி சரிதானேன்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஆக்சுவலாக வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு டேரிஃப் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் டீப்பாக ஸ்டடி பண்ணணும். அவர் பொலிட்டிக்கல் லீடர், அவர் அவங்களாம் இதெல்லாம் ஸ்டடி பண்ணி பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும்.